அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் வேலை செய்யும், யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்குது அப்படின்னு நினைக்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டம்னு ஒன்று கிடைக்காதா, அதிர்ஷ்டம் அடிக்கவே அடிக்காதா, நல்லாவே இருக்கானுங்க, என்ன பண்ணுறானுங்கன்னே தெரியல, திடீர்னு பார்த்தா பெரிய பணக்காரராயிராங்க, இதெல்லாம் எப்படி, அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குப்பா அப்படின்னு நிறைய பேர் ஊர் பக்கங்களை பேசி நம்ம கேட்டிருக்கோம். சரி, உண்மையாகவே அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கா? அதிர்ஷ்டம் வந்து யாருக்கெல்லாம் வேலை செய்யும்? நம்மெல்லாம் அதிர்ஷ்டம்னே எனக்கு கிடையாது, அதிர்ஷ்டம் அப்படின்னு என் பக்கம் வந்துச்சுனாவே அதுவே ஓடி போயிடும் அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையை வெறுத்து போய் தான் நிறைய பேர் இருக்கும். சரி, நம்ம எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்குது, கிடைக்கவும் வாய்ப்பும் இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த கதையை கேட்கணும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் SL Thagadur தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற கதை வந்து ஒரு அரேபிய நாட்டோட கதை, சரிங்களா? ஒரு அரேபிய நாடு. அந்த நாட்டில் வந்து ரொம்ப செழிப்பான ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் இருக்கிறவங்களாம் எப்படின்னா ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப செல்வந்தர்கள், எதையுமே யோசித்து வேலை செய்கிறவங்க. அப்படிப்பட்ட நாட்டில் ஒரு கோவில் மாதிரி ஒரு கூடம் இருக்குது. அந்த கூடத்துக்கு பெயர் வந்து அறிவுக்கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதுக்கு அறிவுக்கூடம் அப்படின்னா, அதில் வந்து நிறைய அறைகள் இருக்கும். எல்லா அறைகளிலுமே வந்து எப்போ பாரு ஏதாவது ஒரு பட்டிமன்றம், விவாதம் நடந்துக்கிட்டே இருக்குமா. என்ன விவாதம் அப்படின்னா, அந்த நாட்டுக்கு தேவையானது, அந்த ஊர் மக்களுக்கு தேவையான அறிவு, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான விவாதம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த முறையும் அங்கே ஒரு விவாதம் நடக்குது. என்ன விவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாரும் இந்த ஊரை பற்றி சொல்லிட்டேன். எப்படி சொன்னால், இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப அறிவாளிங்க, அது மட்டும் கிடையாது ரொம்ப செல்வந்தர். அப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டத்தை பற்றி அவங்க பேச வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். இந்த விவாதம் வர்றதுக்கான காரணம் வந்து, அங்கே ரொம்ப ஏழையான ஒரு மனிதன் வாழ்ந்துக்கிட்டு வரான். அவனுக்கு திடீர்னு ஒரு பொன் மூட்டை கிடைக்குது. அந்த பொன் மூட்டை அவனோட அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் அந்த விவாதம் எதனால் அதிர்ஷ்டம் வருது, எது எது எப்படி வந்து அவனுக்கு அது அந்த அதிர்ஷ்டம் வந்து கிடச்சிச்சு அப்படின்றத பற்றி விவாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு சபையும் கூடுது. அப்போ அதனோட தலைமை வாக்காளர் வந்து எந்திரிச்சு, அதிர்ஷ்டம்னா என்ன, அதிர்ஷ்டம் வந்து யாருக்கெல்லாம் நம்மளோட வெற்றிக்கு காரணம் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்புறவங்க அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் எந்திரிங்க அப்படின்னு சொல்லி தலைமை சொல்கிறாரு. யாருமே எந்திரிக்கிறது கிடையாது, எல்லாருமே உழைச்சா மட்டும்தான் சாப்பாடு, மற்றபடி வந்து அதிர்ஷ்டமெல்லாம் எங்களுக்கு யாருக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. சரி, அடுத்த கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னா, எனக்கு இது வரைக்கும் அதிர்ஷ்டமே இல்லை, நிறைய டைம் அதிர்ஷ்டத்தை நான் வந்து என் பக்கத்தில் போய் நுனி முனையில் தப்பிக்க விட்டுருக்கேன், அதிர்ஷ்டத்தை நான் வந்து கடைசி நேரத்தில் தவற விட்டுட்டேன். இந்த மாதிரி யாராவது நினைக்கிறீங்களா? அவங்க யார் அப்படின்னு சொன்னோடனே அங்கே உட்காந்துருந்த எல்லா கூட்டமும் எழுந்து நிற்கிது. சரி, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது, யாரெல்லாம் அதிர்ஷ்டத்தை வந்து கடைசியில் தவற விட்டீங்க அப்படின்றவங்களுக்கு வந்து எல்லா கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு தர முடியாது இல்லைங்களா? அதனால் ஒரு 2 பேர்த்த வந்து அந்த தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. ஒருத்தர் வந்து ரொம்ப வயதான ஒரு முதியவர், இன்னொருத்தர் வந்து சிகப்பு கம்பளம் அணிந்த ஒரு செல்வந்தர். சிவப்பு கம்பளம்னா அவர் ரொம்ப பெரிய செல்வந்தர், ரொம்ப ராஜ மரியாதை கொண்ட ஒரு நபர். சரி, இந்த 2 பேர்த்தில் யாரோட கதை முதல்ல கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதியவரோட கதையை பார்க்கலாம். சரிங்களா? அந்த முதியவர் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வந்து அவரோட வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அவரோட அப்பாவை பார்க்கறதுக்காக அந்த முதிர்ந்த நபர் வந்து போவார். 30 வருஷத்துக்கு முன்னாடிங்க. அவருக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம், அப்போ தான் வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா? ராஜான்னு வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, அந்த ராஜா வந்து தன்னோட தந்தையை பார்க்க போகிறாரு. இந்த நாட்டில் ஒரு வழக்கம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு வயது வந்ததுக்கு உடனே அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமான ஒரு கொஞ்சம் பணம், அப்புறம் வாழ்க்கையை நடத்துறதுக்கும் வழி நடத்த தேவையான அறிவுரைகளை மட்டும் வழங்குறது அவங்க நாட்டோட வழக்கம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதுதான் அவங்களோட வழிமுறை. அந்த மாதிரி வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க அவங்க படி அவங்களோட திறமைக்கு ஏற்றாப்புல வளர்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களோட குணம் எப்படின்னா, பசங்களுக்கு வந்து எவ்வளோ தான் செல்வாக்கு இருந்தாலும் எப்படி வாழணும், எப்படி அடக்குமுறையை நம்ம கற்றுக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதிகமாக பணம் கொடுத்தா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தன் ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. எதை வேணும்னாலும் பணம் கொடுத்தா வாங்கிடலாம் அப்படின்னு அவங்க வந்து சோம்பேறி ஆயிடுவாங்க. அது மட்டும் கிடையாது, தப்பான வழியிலையும் போக வாய்ப்புகள் உண்டு. அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு முறையை பயன்படுத்துவாங்களாம். நல்லா இருக்குல்ல இந்த முறையை? எல்லாரும் எல்லா நாட்டிலும் எல்லா மக்களும் பயன்படுத்தினா வாழ்க்கை எப்போவுமே ஒளிமயமாக தான் இருக்கும். சரி, கதை இல்லாத பார்ப்போமே.
அந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக அவங்களுக்குன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுவாங்க. சரி, தன்னோட வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகளை கேட்கறதுக்காக ஒரு முறை அவரோட அப்பாவை பார்க்க போவார் ராஜா. அப்போ பார்க்க போகும்போது வந்து அந்த சமயத்தில் அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு செய்தி வந்து அவர் காது கேட்டுது. என்ன அப்படின்னா, அவரோட அப்பாவோட நண்பருக்கோட மகன், அவனுக்கும் அதே மாதிரி அவங்க அப்பாவும் பிரித்து கொடுத்து அனுப்பிடுறாரு. அப்போ அந்த ஊரில் தரிசு நிலமாக இருக்கிற ஒரு நிலம் வந்து விற்பனைக்கு வருது. நம்மளுக்கு நல்லாவே தெரியும், தரிசு நிலம் அப்படின்னா அது வந்து விவசாயத்துக்கு ஏற்றதாக இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த நிலத்தை வந்து ரொம்ப குறைவான விலைக்கு வாங்கலாம். ஆனால் அதை வந்து சமன் செய்து அதை வந்து பதப்படுத்தி தரிசு நிலத்தை விளையும் நிலமாக மாற்ற முடியும். அப்படின்றதுனால அதை வந்து கொஞ்ச நாளைக்கு சரி செஞ்சோம்னா மாற்ற முடியும், ஆனால் கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அந்த மகனுக்கு வந்து அந்த நிலம் வாங்கிறதுக்கு போதுமான பணம் கையில் இல்லை. சரி, நம்மளை மாதிரியே யாராவது இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து கூட சேர்த்துப்போம், வரும் லாபத்தில் அவங்களும் பாதி பாதி பிரித்து எடுத்துக்கலாம், அவங்கவுங்க போட்டதுக்கு ஏற்றாப்புல அவங்களுக்கு லாபமும் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 12 பேரை வந்து தேடி பிடிக்கிறாரு அந்த நண்பனோட மகன். அப்போ வந்து இந்த செய்தி வந்து ராஜாவோட அப்பா காதுக்கும் வருது. அவரும் சொல்கிறாரு, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதில் உனக்கு விருப்பம் இருந்தால் நீ வந்து அதில் வந்து சேர்ந்து உன்னோட வாழ்க்கையை நீ முன்னேறிக்கலாம். நம்மளுக்கு தான் தெரியும் இல்லைங்களா, அவங்க வந்து முதலீடோ இல்லை வேறு எந்தவோ அவர் செய்த தொழிலையோ எதையுமே நேரடியாக தன்னோட வாரிசுகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட சுய முயற்சியில் தான் கொண்டு வரணும். அவங்க அவரோட கடமையை கரெக்டாக செஞ்சுட்டாரு, அறிவுரையும் கொடுத்துட்டு போயிட்டார். இவர் வந்து யோசிக்கிறாரு, சிறு குழப்பத்தில் இருக்கார். ஆனால் ஒன்றுங்க, அந்த நாட்டில் யார் என்ன சொன்னாலும் ஒரு 3 விஷயங்கள் வந்து அந்த இதுக்கு வந்து அவங்க ஒரு கோட்பாடு வச்சுருப்பாங்க. அந்த கோட்பாடுக்கு உட்படுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் தன்னோட சம்மதத்தையே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து 3 கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் சரியான உழைக்கும் வர்க்கமா, எதையுமே ரொம்ப சீரும் சிறப்புமாக செய்வாரா, இல்லை பாதியிலே விட்டுட்டு போயிடுவாரா அப்படின்றதையும் முதல்ல யோசிப்பாங்க. ரெண்டாவது, அவர் வந்து நேர்மையானவரா, இவரை நம்பி நம்ம முதலீடு செய்யலாமா அப்படின்றதையும் யோசிப்பாங்க. மூன்றாவது வந்து ரொம்ப தேவையான ஒரு கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலம் வாங்குறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற பணம் வந்து நம்ம இந்த 10 வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 வருஷத்துக்கு வரைக்கும் நம்மளோட குடும்ப சூழ்நிலையை நம்மளால் வந்து காப்பாற்றிக்க முடியுமா? ஏன்னா இப்போ தான் அவர் தனியாக வந்திருக்காரு, ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பார், குடும்பத்தில் பல விதமான தேவைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது இதில் நம்ம முதலீடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தை வந்து பாதுகாத்து நம்மளால் முன்னேற முடியுமா அப்படின்றதையும் யோசிக்கணும். இந்த மூணையும் பார்ப்பாங்க. இந்த மூணும் சரி அப்படின்னா மட்டும்தான் ஒத்துப்பாங்க. மற்றபடி அது சரி வராது, இல்லை ஆள் வந்து நேர்மையானவர் கிடையாது, இல்லை இவர் இவரோட சொல்கிற ஐடியாவோ இல்லை அவரோட விளக்கமோ வந்து போதுமானதாக இல்லை அப்படின்னா அதில் காதிலே போட்டு மாட்டாங்களாம். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டா அவர் உண்டுன்னு இருப்பாங்களாம். ஆனால் இவர் சொல்கிறதுல வந்து கொஞ்சம் எல்லாமே அவருக்கு வந்து சரியான கருத்துக்களாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதை வந்து ராஜாவோட காதுலையும் போட்டாச்சு. ராஜாவுக்கு குழப்பத்தோட வீட்டுக்கு போகிறாரு. செய்யலாமா வேணாமா, நம்ம குடும்பத்தை வந்து போதுமான வருமானத்தை வச்சு நம்மளால் இந்த வேலைகளையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித குழப்பத்தோடு போகிறாரு. இந்த குழப்பம் இருந்துச்சுனாவே நம்மளோட மனசு வந்து பல விதத்தில் வந்து தடுமாறதா செய்யும் இல்லைங்களா? அந்த தடுமாற்றத்திற்கு சோதனையாக இவருக்கும் ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, அவர் வீட்டுக்கு போகும்போது வந்து அவங்களோட வீட்டு வாசலில் நிறைய மின்னும் வைரங்களும் வைடூரியங்களும் அதுவும் பளபளக்கும் பட்டாடைகளும் கொண்டு ஒருத்தர் வியாபாரி உட்கார்ந்துட்டுருக்காரு. நீங்கள் இதை வாங்கி விற்றீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், அதிக லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நல்லா அவரை குழப்பி விடுறாரு. ஏற்கனவே ரொம்ப குழப்பத்தில் இருக்கார். குழம்பன குளத்தில் வந்து அழகாக மீன் பிடிக்க முடியும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குழப்பத்தில் இருந்தோடனே எப்போ கிடைக்கும் நிலத்தை விட இப்போ கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பளபளப்பு கண்கள் வந்து அவருக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. அதனால் சரி இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் இருந்த பணத்தை எல்லாமே அந்த இதில் முதலீடு போடுறது. வாங்கும்போது அவருக்குள்ளே ஒரு நினப்பு, நிலம் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு எப்போ வேணாலும் கிடைக்கும், ஆனால் இப்போ கண் எதிரில் இருக்கிறத வந்து கைவிடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணத்துக்கு எல்லாத்தையுமே அதை வாங்கிடுறாரு. நிலமும் போயிடுது. அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் வரும்னு காத்திருந்த அவர் வந்து அந்த வாய்ப்பு அதோடு முடிஞ்சு போயிடுது. திரும்பவும் அவரோட வாழ்நாளில் இது வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் வரும். அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம பயன்படுத்திக்காமல் போயிட்டோம் அப்படின்னா திரும்பவும் வரவே வராது. அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுங்களா?
வர வாய்ப்பை சரியான நேரங்களில் சரியான இடங்கள்ல பயன்படுத்திக்கிறத பெயர் தான் அதிர்ஷ்டம். நம்ம ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம தொடும் வரைக்கும் தாங்க நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ரொம்ப பின்தங்கியோ இல்லை எல்லாமே தோல்வியில் முடிகிற மாதிரி ஒரு நினப்பு இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை ஒரு முறை நீங்கள் சரியாக கணிச்சு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வர எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மட்டுமே இருக்கும். அந்த நிலம் வேணான்னு சொல்லிட்டு வேறு இதில் முதலீடு செஞ்சார் இல்லைங்களா? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 10 வருஷங்கள் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவர் 6 வருடத்தில் அந்த நிலம் பதப்படுத்தப்பட்டு விளையும் நிலமாக மாற்றப்பட்டு அவர் வாங்கின விலையை விட பல மடங்கு அதிகமான விலைக்கு விற்று லாபத்தோடு அவங்க வந்து பயன்பெற்றாங்களாம். இந்த மாதிரி தன்னோட கதையை சொல்லி முடிக்கிறாரு அந்த பெரியவர். அங்கிருந்த எல்லாருக்குமே இப்போ தான் புரியுது, அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து சரியான நேரங்களில் சரியான இடங்களில் சரியான நபர் கொடுக்கும் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிறது தான் அதிர்ஷ்டம் அப்படின்றத அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த கூட்டத்தில் இருந்தவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது இல்லவே இல்லை, என்னை பார்த்தா அதிர்ஷ்டம் ஓடிடும். நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா, அதிர்ஷ்டம் அப்படின்னா அப்படியே நம்ம படுத்துட்டு இருக்கும்போது கூரையை பிச்சு கொட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிதான் எல்லாரும் அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து அது கிடையாதுங்க. சரியான நேரங்களில் வர்ற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறத பெயர் தான் அதிர்ஷ்டம். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து நம்மளை தேடி வரும், அதுவே கதவை தட்டும்னு நினச்சிட்ருக்கோம். கிடையவே கிடையாது. அதிர்ஷ்டம் எது, சரியான இடத்துல என்ன இருக்குது அப்படின்றத நம்ம சரியான நேரங்களை கணிக்கணும். அதுக்கான அறிவை நம்ம வளர்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதிர்ஷ்டம் எப்போவுமே தங்கூடியே இருக்கும் இல்லைங்களா? சரி, இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், என்னங்க பெரியவரோட கதையை மட்டும் சொன்னீங்க, அந்த என்னது பட்டு வியாபாரியோட கதையை சொல்லாமையே போகிறீங்களே அப்படின்ட்டு. அந்த கதை வந்து இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த கதையை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கதையும் சொல்கிறேன். இதை விட அது ரொம்ப நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.